2025 சீசன் வெற்றிகரமாக முடிஞ்சிடுச்சு. ஸோ 2025இல் CSK உடைய பிளேயிங் லெவன் வந்து எப்படி இருந்துச்சு, ஸோ ஸ்குவாடு எப்படி இருந்துச்சு, csk மெகா சேனல் அப்படி என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த 2026இல் கண்டிப்பாக அந்த மிஸ்டேக்கை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றது தான் csk வந்து நினைப்பாங்க. ஸோ அதனால் குவாலிட்டியான பிளேயர்ஸ் வந்து எடுத்து ஒரு நல்ல தரமான அணியாக அடுத்த சீசனில் கம்பேக் பண்ணணும் அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அப்படி வந்து 2025 சீசன் முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் 2025 சீசனில் csk அணியில் இருந்த ஸ்குவாடை வந்து எப்படி மாற்றலாம்னு சொல்லிட்டு csk அணி கண்டிப்பாக முடிவு பண்ண போகிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான வீரர்கள் எல்லாரையுமே ரிலீஸ் பண்ணிவிட்டு 2026க்கான மெகா மினி ஆக்ஷனில் வந்து csk அணி முக்கியமான வீரர்களை எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இந்த 2025 ஸ்குவாட்லேருந்து எந்தெந்த வீரர்களை வந்து csk அணி நீக்க போகிறாங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக இதில் மிகப்பெரிய ட்விஸ்டெல்லாம் இருக்குங்க. ஸோ நிறைய பிளான் வந்து csk அணி போட்டிருக்காங்க. ஸோ இந்த பிளானில் எந்தெந்த வீரர்கள் சிக்கிறாங்க, எந்தெந்த முக்கியமான வீரர்கள் சிக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா csk ஒரு வேறு மாதிரியான மூடில் போயிட்டுருக்காங்க. ஸோ இளம் வீரர்களை களமிறக்கவே முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா CSK உடைய இளம் மஞ்சள் படை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படியேப்பட்ட csk அணியில் என்றைக்குமே இப்படியாப்பட்ட இளைஞர்களை வந்து csk அணி விளையாட வச்சதே கிடையாது. பட் இந்த சீசனில் கிட்டத்தட்ட 7-8 பேருக்கு மேலே நம்ம csk அணியில் இளம் வீரர்கள் விளையாடி இருக்காங்க. ஸோ அந்த அப்ரோச் வந்து கண்டிப்பாக செம்மையாக இருந்திருக்குங்க. இந்த அப்ரோச்சோட அடுத்த சீசன்லேயும் நல்லா ப்ளே பண்ணால் கண்டிப்பாக CSKவிற்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அடுத்து 6வது கோப்பை வெல்வதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக அடுத்த சீசனில் இருக்குங்க. அப்படியேப்பட்ட குவாலிட்டியான பிளேயர்ஸ் எல்லாருமே நம்ம csk அணியில் வச்சுருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த மூவ் csk அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஸோ டெவன் கன்வே பார்த்தீங்கன்னா CSKவுக்கு இந்த சீசன் நல்லா ஆடி இருக்காருங்க. பட் இருந்தாலுமே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லா போட்டிகளிலுமே கிடைச்சதானா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதனால் அவரை வந்து csk அணி ரிலீஸ் பண்ணிட்டு மீண்டும் ஆக்ஷனில் எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த 2025 மெகா ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவருக்கு 6 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கினாங்க. அந்த 6 கோடி ரூபாய்க்கு இவர் ஒர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த 6 கோடின்றது மீண்டும் ரிலீஸ் செய்யப்பட்டு ஆக்ஷனில் ஒரு 3 கோடிக்கு எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக CSKவிற்கு ஒரு நல்ல பிக்காக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து csk அணி இப்படி ஒரு டிசிஷன் எடுத்து அவரை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான முடிவில் இருக்காங்க. ராகுல் திரிபாதிங்க அவரை வந்து ஒரு 4 கோடி பக்கம் எடுத்தாங்க. ஸோ டோட்டலி வந்து அவரை டீம்லேருந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. 4 கோடி ரூபாய் மிச்சாக போகுது. அதை வச்சு ஒரு யங்ஸ்டர் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக CSK அணிக்கு ஒரு பெஸ்ட்டான இதாக இருக்கும் அப்படின்றது CSK உடைய முக்கியமான பிளானாக இருக்குது. ஸோ நம்ம உர்வில் பட்டியலில் பார்த்தீங்கன்னா CSKவிற்கு கிடைச்ச தங்கங்க அவர், ஆயுஷ் மேத்து, வனிஷ் பேடி இவங்க எல்லாருமே csk அணிக்கு கிடைச்ச கண்டிப்பாக ஒரு முக்கியமான தங்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். வனிஷ் பேடிக்கிட்டையும் இன்டென்ட் இருக்குங்க. ஸோ இவரும் CSKவிற்கு ரொம்ப முக்கியமான பிளேயருங்க. ஸோ இன்ஜுரி மட்டும் ஆகாமல் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக CSK உடைய பிளேயிங் லெவலில் இவங்க தான் உள்ளே வந்திருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக CSKவிற்கு நல்ல குவாலிட்டியான ஸ்குவாடே வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு சில அந்த மிஸ்டேக் இருக்கக்கூடிய இடத்த மட்டும் ஃபில் பண்ணுறதுக்கான வீரர்களை மட்டும் எடுத்தால் வச்சுக்க CSKவிற்கு பெஸ்ட்டாக இருக்க போகுது. ரச்சின் ரவீந்திரா, ஸோ அவரும் வந்து இந்த சீசனில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லைங்க. ஸோ இவர்கிட்ட இருந்து நிறைய எக்ஸ்பென்சிவான ஒரு இன்னிங்ஸுக்கு பார்ப்போங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். பட் csk நம்பிக்கை வச்சு அவரை வந்து ரிட்டர்ன் பண்ணாங்க. பட் அதுக்கு எல்லாத்துக்குமே பொய்யான முறையில் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து காட்டிட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த சீசனில் ரச்சின் ரவீந்திராவை csk ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஸோ அதே மாதிரி ரவிச்சந்திரன் அஸ்வினும் இந்த சீசனில் ராஜஸ்தான் அணிக்கு ஆடிட்டு இருந்தார். இந்த மெகா ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா அவரை வந்து கிட்டத்தட்ட 9.75 கோடி ரூபாய்க்கு csk ஏலத்தில் எடுத்தாங்க. கண்டிப்பாக வந்து csk இவரை ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ல எடுத்துட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவர்கிட்ட இருந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் சிஎஸ்கேவிற்கு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் எடுத்தாங்க. பட் இந்த சீசனில் வந்து அவர் எதிர்பார்த்த மாதிரி அவருக்கே பர்ஃபார்மன்ஸ் அமைஞ்சிச்சா என்னன்னு தெரியல. சிஎஸ்கேவிற்கு ரொம்ப ஒஸ்ட்டாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் அஸ்வின் வந்து csk அணியில் வந்து கண்டிப்பாக இருப்பாருங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் என்ன ஒன்றுனா அவருக்கு கொடுத்த அந்த 9.75 கோடி ரூபாய் ஏன் அவருக்கு கொடுக்கணும் அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ அதனால் அஸ்வினை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 கோடி அந்த மாதிரி வந்து அவரை வந்து பிக் பண்ணி எடுத்தாங்க அப்படின்னா மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 4 கோடி ரூபாய் csk அணி வந்து வேறு ஒரு தரமான பிளேயரை வாங்குறதுக்கான அமௌண்ட்டை வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வினை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு குறைஞ்சபட்ச அமௌண்ட்டில் வந்து வாங்கினா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி விஜய் சங்கர் அவரே வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஆடி இருக்காரு. பட் இருந்தாலுமே இன்னொரு ஒரு சீசன் பார்ப்போம் அப்படின்றது சிஎஸ்கேவுடைய பிளானாக இருக்கும். மேபி ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்கும். சிஎஸ்கேவுடைய மைண்ட் செட்டை நம்ம எப்பவுமே புரிஞ்சிக்க முடியாதுங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்க நிறைய ட்விஸ்ட்டு தரதான் வந்து பார்ப்பாங்க. ஸோ அதனால் யாரை வேணாலும் டீமில் இருந்து நிற்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி தீபக் ஹூடா வந்து சிஎஸ்கேவுடைய மிகப்பெரிய ஒரு டெஸ்ட் பிளேயர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு மோசமான இன்னிங்ஸை இந்த சீசனில் வந்து அவர் கொடுத்துருக்காரு. ஸோ இவர்கிட்ட இருந்து நாம் எதிர்பார்த்த இன்னிங்ஸே வேறங்க. ஸோ தோனி அவர்கள் இவர் மீது நம்பிக்கை வச்சு எடுத்தது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல நல்லா ஆடி இருக்காருங்க. ஸோ அதனால தான் வந்து csk வந்து இவருக்கு போனதுக்கான அந்த முக்கியமான காரணமே அந்த ஒன் டவுன் அந்த மிடில் ஆர்டரில் கண்டிப்பாக ஒரு நல்ல நாக் ஆடி கொடுப்பாரு அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் ஆக்ஷனில் வந்து இவர் எடுத்ததுக்கு ஒரு முக்கியமான ரோலாக இருந்துச்சு. பட் இப்போது கிட்டத்தட்ட ஒரு 10 போட்டிகள் csk அணிக்காக ஆடி இருப்பார். கிட்டத்தட்ட 60-70 ரன் தாங்க அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இது ஒரு மோசமான ஒரு பேட்டிங் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால தான் csk அணி அந்த 10 போட்டிகள் தோல்விக்கு வந்து ஸ்ட்ரகிள் ஆனதுக்கு ஒரு முக்கியமான காரணமே. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இவர் ரிலீஸ் பண்ணிவிட்டு இவருக்கு கம்பேக்காக வேறு யாராச்சும் வந்து எடுக்கலாம் அப்படின்றது பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஜெமி ஓவர்டன் இவரும் வந்து சிஎஸ்கேவிற்கு எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலிங்க. ஸோ இவர்கிட்ட நம்ம எதிர்பார்த்தது அந்த ஹிட்டிங் எபிலிட்டி ப்ளஸ் வந்து டெத்தில் வந்து நல்லா போடுவார் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. பட் csk அணிக்கு வந்து அந்த நியூ பாலில் போடக்கூடிய ஒரு குவாலிட்டியான ஒரு பவுலர் இல்லாத பட்சத்தில் இவரை வந்து நியூ பாலராக யூஸ் பண்ணாங்க. ஒரு 2-3 மேட்ச் தோனி யூஸ் பண்ணியிருப்பார். பட் அவர் வந்து அந்த இடத்துல வந்து பவுலிங்கே போடலைங்க. கிட்டத்தட்ட 2-2 ஓவர் தாங்க எல்லா போட்டியுமே போட்டிருக்காரு. அப்படின் போது எந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவாக csk அணிக்கு வந்து இவர் வந்து இருந்திருப்பார் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியுது. பட் எல்லாருமே வந்து ஐபிஎல்லில் வந்து பர்ஃபார்மன்ஸ் காட்டுறாங்களோ இல்லையோ, டொமஸ்டிக்கில் வந்து காட்டுறாங்க, அதே மாதிரி இந்தியன் டீமில் வந்து காட்டுறாங்க, அதே மாதிரி அவங்க கண்ட்ரிக்கு வந்து நல்லா தாங்க ஆடுறாங்க. பட் வந்து ஐபிஎல்லில் வந்துட்டால் அவங்களுடைய ஃபார்ம் வந்து மீண்டும் மீண்டும் திரும்பி வந்துடுது. ஸோ அது என்னவோ போங்க, அது எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி ரவிச்சந்திரன் அஸ்வின், ஸோ இதே மாதிரி ரச்சின் ரவீந்திரா, ஸோ நம்ம ரவீந்திர ஜடேஜாவையும் அப்படி தாங்க பேசிகிட்டு இருக்காங்க.
இவரை ஏன் ரிட்டர்ன் பண்ணக்கூடாது, ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி கேள்வி போயிட்டுருக்கு. ரிட்டனாக ரிலீஸா இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஏன்னா அவருக்கு 18 கோடி ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்ற மாதிரி கேள்விகள் போயிட்டுருக்கு. ஸோ இவர் ரிலீஸ் பண்ணிவிட்டு மேபி ஒரு 10 கோடி ரூபாய்க்கு csk ஆக்ஷனில் வந்து சண்டை போட்டு எடுத்தாங்க அப்படின்ற பட்சத்தில் மிச்சம் 8 கோடி ரூபாய் இருக்கே, அதை வச்சு நம்ம வந்து வேறு நல்ல பிளேயர் வாங்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ரவீந்திர ஜடேஜாவே csk ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ சென்டிமெண்ட்டாக பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர் ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வேறு பிளேயரை பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரச்சின் ரவீந்திராவை எப்படி தூக்கிட்டு ரவீந்திர ஜடேஜாவையும் தூக்கிட்டு, ஸோ அதே மாதிரி டெவன் கான்வியும் தூக்கிட்டு, இவனுங்க எல்லாரையுமே வந்து தூக்கிட்டு எவ்வளோக்கு எவ்வளோக்கு கம்மியாக வந்து அவங்கள எடுக்க முடியுமோ, ஸோ ஒரு லோ ப்ரைஸில் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி அவங்கள csk அணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிளானில் தாங்க இருக்காங்க. ஸோ எந்த மாதிரி பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இன்னொருத்தன் இன்னும் முகேஷ் சௌத்ரியெல்லாம் இருக்காங்க, நாதன் எல்லிஸ் இருக்கார். ஸோ இவங்களெல்லாம் csk அணி வச்சுட்டு இருப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக தான் இருக்குது. ஸோ csk அணியை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு எல்லா வீரரையுமே பயன்படுத்தலை. ஒரு சில வீரர்கள்லாம் வெளியே தான் இருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் வந்து பயன்படுத்தாமலே இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் நம்ம சொல்ல முடியாது. மேபி இன்னொரு சீசன் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவங்களுக்கு பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கொடுத்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களா இல்லையான்னு பார்த்துட்டு மேபி 2027 சீசனில் ஒரு நல்ல குவாலிட்டியான டீமை உருவாக்குறதுக்கான முயற்சியில் csk அணி ஈடுபடலாம். ஸோ அதுக்கான பிளான் தான் போயிட்டுருக்காங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த csk ஸ்குவாடில் முக்கியமான வீரர்கள்லாம் csk ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதில் வந்து இன்னும் சீனியர் வீரர்களை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கெல்லாம் எவ்வளோக்கு பட்ஜெட் வந்து அவங்களுக்கு ஒர்த்தோ அந்த மாதிரி வந்து csk அணி பிக் பண்ணலான்ற மாதிரி டிசிஷன் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த பிளான் cskவிற்கு கண்டிப்பாக ஒரு சக்ஸஸை கொடுக்குமா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஓகே காய்ஸ், இப்போ வந்து csk உடைய ரிலீஸ் பிளேயர் ரிலீஸ்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இதில் இன்னும் யார் யாரெல்லாம் ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், ஸோ யாரெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு அவங்கள வந்து மீண்டும் வந்து ஆக்ஷனில் வந்து குறைந்த பட்ஜெட்டில் வந்து எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.